நம்ம ஏற்கனவே குழந்தை பாக்கியத்தை பத்தி நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. இப்போ அந்த குழந்தை பாக்கியத்திற்கு பரிகாரம் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். நாங்கெல்லாம் எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டோமே, இந்த பரிகாரம் நடக்குமா? நடக்குங்கிறதுனாலதான் பேசுறோம். முதல்ல நம்பிக்கையோடு உள்ள வரணும். நான் முதல்ல அந்த வீடியோ பார்க்கலன்னா முதல்ல அந்த வீடியோ பாருங்க. அதை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன், லிங்க் இருக்கு உங்களுக்கு, போய் இதை டச் பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்த்தாதான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். அதெல்லாம் காரணம். அந்த காரணத்தை நம்ம கடந்து வந்த பிறகு இப்பதான் பரிகாரத்துக்குள்ளே வரோம். முதல்ல குழந்தை பரிகாரத்துக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு கல்யாண தேதியை நீங்க பார்க்கணும். உங்களுக்கு எந்த தேதியில மேரேஜ் ஆனதுன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ரெண்டாம் தேதி கல்யாணம் ஆனதா? நல்லா கவனிங்க. ஆங்கில தேதி two four five seven eight இந்த தேதியில மேரேஜ் ஆனதா ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணுங்க. ஆகல அப்படின்னா நாளைக்கு இதை தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. ரெண்டாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஏழு, எட்டு கல்யாணம் பண்ண வேண்டாம். பண்ணியிருந்தால் நீங்க ஐடியா பண்ணி வச்சுங்க. அடுத்தது two four five seven eight, இது வந்து உங்க தேதி, மாசம், வருஷம், இதை கூட்டினா அந்த தொகை வரக்கூடாது. இப்ப புரியுதா? ரெண்டாவது விஷயம், ஞாயிற்றுக்கிழமையில் திருமணம் நடக்கக்கூடாது. மூணாவது விஷயம், இதுக்குள்ள உங்களுக்கு இப்ப எல்லாம் வந்து என்ன பண்ண போறேன், குழந்தை பாக்கியத்துக்கான தீர்வு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்குதான் இந்த கேள்வியை நீங்க புரிஞ்சாதான் இந்த தீர்வு வரும் உங்களுக்கு. இந்த தேதியில கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது. தேதி, மாசம், வருஷம், தேதியையும் மாதத்தையும் வருடத்தையும் கூட்டினா அந்த தொகை two four five seven eight வரக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையில மேரேஜ் பண்ணிருக்க கூடாது. இது நடந்து எனக்கு கல்யாணம் குழந்தை இல்லாம இருக்குங்க அப்படின்னா நீங்க மீண்டும் ரீமேரேஜ் பண்ணிக்கணும். ரீமேரேஜ்னா என்ன? மீண்டும் ஒரு நல்ல நாள் பார்த்து, நல்ல நாழிகை பார்த்து, நேரம் பார்த்து, நீங்க ஏற்கனவே மாங்கல்யம் கட்டியிருக்கீங்க இல்லையா, அந்த மாங்கல்யத்தை வேற ஒரு மாங்கல்யத்தை கட்டிட்டு இந்த மாங்கல்யத்தை ரிமூவ் பண்ணிடணும். இன்னும் சொல்ல போனா இந்த மாங்கல்யத்தை கழட்டி வச்சுட்டு வெறும் கயிறு மட்டும் போட்டுக்கணும். மாங்கல்யத்தை கழட்டிட வேண்டியது. திருப்பி புது மாங்கல்யம் செஞ்சு இந்த நல்ல நாள்ல மாங்கல்யத்தை மறுமாங்கல்யம் செய்து கொள்ள வேண்டும். அது ஒரு திருத்தலத்துல பண்ணணும், ஒரு அம்பாள் ஸ்தலத்துல பண்ணுங்க. புரியுதா? அம்பாள் ஸ்தலம், அம்பாளுக்கு முன்னாடி மகமாயி, அது மாதிரி அம்பாள் ஸ்தலத்துல அம்மாவுக்கு முன்னாடி பண்ணுங்க. தாயி பராசக்தி, உன் துணையில நான் இப்ப இதை பண்றேன், உன்னை நம்பி நான் பண்றேன் அப்படின்னு மறுமாங்கல்யம் செய்து கொள்ளுங்க. பெரியோர்கள் முன்னிலையில நாலு பெரியவங்களாவது அங்க இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணணும்.
அப்ப அன்னையிலேருந்து உங்க வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பிக்கிறீங்க. இது எப்போ எப்படி பண்ணணும்? டேட்டு ஒன் த்ரீ சிக்ஸ் நைனா இருக்கணும். ஒன்னாம் தேதி, மூணாம் தேதி, ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதியா இருக்கணும். கூட்டுத்தொகை ஒன்னு ஆறு ஒன்பதுல தான் வரும். ஒன்னு மூணு ஆறு ஒன்பது. ஞாயிற்றுக்கிழமை திருப்பி கல்யாணம் பண்ணிக்க கூடாது. திருப்பி நான் சொன்ன தேதியிலே கல்யாணம் பண்ணிடக்கூடாது. புரியுதா? இது ஃபர்ஸ்ட் பரிகாரம். இந்த ரீமேரேஜ் பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமாக இறைவனுடைய அனுமதியோடு குழந்தை சீக்கிரமா கிடைக்கும். இது ரெண்டாவது, இது முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம், குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாலயத்துல குரு பகவான் இருப்பார். நல்ல கவனிங்க, சிவாலயத்துல குரு தட்சிணாமூர்த்தின்னு இருப்பார், தென்முக கடவுள். அவரை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவசியம் நீங்க போய் கொண்ட கடலை மாலை, உங்க வீட்டுல கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க, அதை முத நாள் ஊற வச்சு மறுநாள் ஊசியால் அந்த பெண்ணு அந்த பெண்ணு ஐம்பத்தி நாலு கொண்டக்கடலைன்னா ஐம்பத்தி நாலு மாலையா, அதாவது ஐம்பத்தி நாலு கொண்டக்கடலையும் ஒரு மாலையா கோக்கணும். பையன் அதே மாதிரி ஐம்பத்தி நாலு கோக்கணும். ரெண்டு மாலையும் எடுத்துட்டு போகணும். தம்பதி தான் போகணும். தம்பதி போய் அந்த குரு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வியாழக்கிழமை அந்த மாலையை போட்டுட்டு வரணும். எப்போ? காலையில ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது, ரெண்டு தான் குரு ஹோரை. மத்தியானம் ஒன்னு டு ரெண்டு இருக்கு. ஆனா சில இடங்கள்ல குருஸ்தலம் கோயில்கள் திறந்திருக்காது. சில ஊர்ல திறந்திருந்தாங்கன்னா தாராளமா போயிட்டு வாங்க. இப்ப திருச்செந்தூர் போனீங்கன்னா திறந்தே இருக்கும், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் திறந்திருக்கும். மத்தியானம் நட சாத்தல் கிடையாது திருச்செந்தூர்ல. அது மாதிரி எல்லா ஊரும் இருக்காது. பன்னெண்டு மணிக்கு நட சாத்திட்டாங்கன்னா திருப்பி நாலு மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. அப்ப ஒன்னு டு ரெண்டு மிஸ் ஆகுது. அதனாலதான் சொல்றேன், காலையில ஆறு டு ஏழு இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது அந்த குரு ஹோரையில் இதை நீங்க அவசியம் செய்யுங்க. அது இரவு எட்டு டு ஒன்பது செய்யுங்க, ரொம்ப விசேஷம். இந்த கொண்டக்கடலை மாலையை ரெண்டு பேரும் கோத்து ரெண்டு பேரும் கொண்டு போய் குரு தட்சிணாமூர்த்திக்கு ஒவ்வொரு வாரமும் கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தி அனுகிரகம் பண்ணுவார். ஒரே ஆண்டு தான் இந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும், நம்பலாம். மூணாவது பரிகாரம், உங்க ஜாதகத்துல புதன் சாதகம் இல்லாமல் இருந்தால், புதன் கெட்டு போயிருந்தால், புதன் பகை பெற்றிருந்தால், எட்டாவது இடம் சிறப்பு இல்லாமல் இருந்தால் திருவெண்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? திருவெண்காடு மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு, சீர்காழிக்கும் பக்கத்துல ஸ்வேதாரண்யேஸ்வரர்னு சொல்லக்கூடிய ஆலயம். அகோர மூர்த்தின்னு சுவாமியே இருக்கார். நல்ல அருமையான அற்புதமான சுவாமி, சிவபெருமான் ஆலயம். அங்க புதன் ஸ்தலம் இருக்கு, அங்கதான் புதன் இருக்கார். அந்த புதன் ஸ்தலத்துக்கு ஒரு புதன் கிழமையில நீங்க சென்று அந்த ஊர்ல தீபம் ஏற்றி அந்த புதனை வழிபாடு செய்து தம்பதி ரெண்டு பேரும் போகணும். வழிபாடு செய்து ஒரு மூணு மணி நேரமாவது அந்த திருத்தலத்துல உட்கார்ந்திருந்து, புதன் ஸ்தலத்துல உட்கார்ந்திருந்து மடிப்பிச்சேன்னு கேட்பான். அதாவது எனக்கு குடு, என் மடியில சீக்கிரமா பாலகனை குடு அப்படின்னு கேட்கணும். இது இந்த பரிகாரம் அவசியம் செய்யணும். இறுதியா ஒரே ஒரு பரிகாரம், சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கேயும் அம்பாள் கிட்ட உன்னைய தாண்டி எனக்கு வேற எதுவுமே இல்லை, எல்லா இடமும் போயிட்டு வந்துட்டேன், இதெல்லாம் போயிட்டு வந்த பிறகு சமயபுரம் போகணும். இதை மட்டும் செய்யுங்கோ, நிச்சயமா குழந்தை பிராப்தம் உண்டு. நம்பி இருக்கலாம், குழந்தையே பகவான் கொடுப்பார். கோபால கிருஷ்ணனை வழிபாடு பண்ணுங்க. குருவாயூர் அப்பனுக்கு பிரார்த்தனை ஏதாவது பண்ணுங்க. எனக்கு குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தைக்கு எடைய ஏதாவது கொடுக்கறேன் குருவாயூரப்பா அப்படின்னு வேண்டி, ஏதாவது என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ வேண்டி, குருவாயூரப்பன் நிச்சயமாக உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். குழந்தை பிறந்த பிறகு முதல்ல அன்னப்பிரசன்னம் நான் அங்கதான் செய்வேன், நான் முதல்ல சாப்பாடு ஊட்டுறது அங்கதான் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. எல்லாம் அவன் செயல். இவ்வளவு நம்பிக்கையோட இதெல்லாம் முதல் பகுதி நீங்க பார்த்துருக்கணும். முதல் பகுதி பார்த்தனாதான் இப்ப நான் சொல்றது பரிகாரம் மட்டும்தான். ஏன் இல்லைங்கிறது அங்க சொல்லிட்டேன். அதனால அந்த காரணத்தின் அடிப்படையில இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயம் குழந்தை பிராப்தம் உண்டு. இதுக்காக வேற ஹோமங்கள் யக்ஞ காரியங்கள்லாம் நம்ம இப்ப பண்ண வேண்டாம். பிரார்த்தனையை பண்ணிக்கிங்க. நான் வந்து எனக்கு குழந்தை பிறந்தா இந்த ஸ்தலங்களுக்கு நான் இதெல்லாம் ஏதாவது செய்யறேன் அப்படின்னு சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. புரியுதா? அப்ப இந்த குழந்தை பிராப்தம் நிச்சயமா அமையும். குழந்தை இல்லாதவங்க நான் சொன்ன மேற்கண்ட ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஒண்ணு ஒண்ணா செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்யுங்க. கீழேந்து மேல போகாதீங்க. சமயபுரம் போயிட்டு திருவெண்காடு போயிட்டு, ஏன்னா சில பேர் இப்படியும் பண்ணுவாங்க, நான் நேரம் அங்கதாங்க கிடைக்குது, திருச்சியில வந்து நான் ஃப்ளைட்ல இறங்கினேன், சமயபுரம் தான் பக்கத்துல இருக்கு, அது மாதிரி பண்ணக்கூடாது இல்லையா? இதெல்லாம் ப்ரொசீஜர். இதை முடிச்சுட்டு அடுத்தது, அடுத்த முடிச்சுட்டு அடுத்தது. நம்ம உள்ளூர்ல இருக்கிற சிவாலயத்துல குரு தட்சிணாமூர்த்தி வழிபாட முதல்ல ஆரம்பிக்கணும். ஸ்டார்டிங்கே அங்கதான். ஏன்னா சுவாமி அனுகிரகம் உள்ளூர்லயே ஆரம்பிச்சிடும். உள்ளூர் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு அங்கிருந்து அடுத்தது தொடர்ந்து ஓராண்டு நிச்சயமாக அந்த குழந்தை பிராப்தம் ஏற்படும். கர்ப்பத்தை கண்டிப்பாக அந்த கர்ப்ப ரட்சாம்பிகை கொடுப்பான். திருக்கருகாவூர்ல இருக்கா கர்ப்ப ரட்சாம்பிகை. கண்டிப்பா நீங்க கர்ப்பம் தரிச்ச உடனே அவளை போய் பார்க்கணும். கர்ப்பம் தரிச்ச உடனே முதல்ல போய் பார்க்கறது கர்ப்ப ரட்சாம்பிகை தான். திருக்கருகாவூர் கும்பகோணத்துல இருக்கா அம்பாள், அற்புதமா இருப்பா. அதனால நம்பிக்கையோடு இந்த பகு இந்த பதிவை பார்க்கறவங்க தயவு செய்து நம்பிக்கை மட்டும் வச்சுட்டு இந்த பதிவை பாருங்க, செஞ்சு பாருங்க, நடக்கும். சுவாமி அனுகிரகம் பண்ணுவா. வேற எதுவும் பெரிய அளவுல செலவெல்லாம் பண்ண வேண்டாம். சுவாமியை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. சுவாமியை நம்பினோம்னா நமக்குள்ள சுவாமி இருக்கார் அப்படின்னு நம்ம என்ன வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தை வந்துடும் இல்லையா? நம்பிக்கை தான் முதல் விஷயம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தோடு மீண்டும் இந்த குழந்தை இல்லாத பிள்ளைகளை குழந்தைகளோடு நான் உங்களை சந்திப்பேன். நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.